பதில்.
அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க ஜாக்கோட ரொம்ப நெருங்கி இருந்தீங்க. உங்க அந்த கேசட்ல உள்ளது, ஒரு கமால் மீன் கேட்கக்கூடிய அந்த கேசட்ல உள்ளது, நெருக்கமா இருந்தீங்க. எப்போ உங்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு பிளவு வந்துச்சுன்னு சொன்னா, எப்ப தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்களோ அதுல இருந்து உங்களுக்கும் ஜாக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்பது தீனை நிலைநாட்டுவதற்காக அல்ல, அது எல்லா பேரும் இருப்பான் அப்படின்னு நீங்க சொன்னதுல இருந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மார்க்கத்திற்கு ஆதரவானதல்ல, மார்க்கத்தை நிலைநாட்ட இல்லை என்பது நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் என்பது நீங்கள் பேசிய கேசட்டிலிருந்தே கமால் மதனி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து உங்கள்ட்ட ஒரு கேள்வியை தொடுக்கிறார். இதுல இருந்து தெரியவில்லையான மக்கள்கிட்ட கேட்கிறார். இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதாவது இதுக்கு வந்து நான் பல விஷயங்களை பதிலா சொல்ல விரும்புறேன். அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அமைப்பு வந்த பிறகுதான் அது வந்து அவருக்கு நமக்கு விவகாரங்கள் இந்த வந்ததாகவும் அந்த அரசியலுக்காகத்தான் நான் வந்து நம் ஜாக்கை எதிர்த்து செயல்படுறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறாரு இல்லையா?
ஆமா,
அந்த குற்றச்சாட்டுக்கு அவரே பதில் சொல்லிட்டார் அந்த கேசட்லயே. நீ இன்னொரு பகுதியில் இருக்கு, அவர் எந்த குற்றச்சாட்டை சுமத்துகிறாரோ அவர் குற்றச்சாட்டுல என்ன பதில் இருக்குன்னு கேட்டா அவர் சொல்றாரு, ஒரு ஒரு இடத்துல சொல்றாரு, அதாவது இவரு முன்னாடியே அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு தொண்ணூத்தி நாலுலயே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொண்ணூத்தி நாலுலயே வந்து நான் ராஜினாமா பண்ணிவிட்டேன் என்ற ஒரு செய்தியை அந்த கேசட்ல சொல்லி நான் ராஜினாமா பண்ண பேப்பரையும் காட்டுறாரு.
தொண்ணூத்தி நாலுல ஆமா காட்டுறாரு.
தொண்ணூத்தி நாலுல காட்டுறாரு.
சகோதரருக்கு ஜெயலலிதாவை பொறுத்தளவிலே நம்மோடு இருந்த அவர் அவராகத்தான் என்ன செய்திருக்கிறார், அவராகத்தான் என்ன செய்திருக்கிறார், நம்முடைய ஜமியாவிலிருந்து விலகுவதாக அவர் ராஜினாமா கடிதம் கூட தந்திருக்கிறார். இந்த கடிதத்தை அவர் இருபத்தி ஏழு பதினொன்று தொண்ணூத்தி நாலு அன்று அவர் இந்த ராஜினாமா கடிதத்தை அவர் என்ன செய்திருக்கிறார், அவருடைய அவருடைய கைப்படி கைப்பட எழுதிய ராஜினாமா கடிதம், அவருடைய கைப்பட எழுதிய ராஜினாமா கடிதம். அவருடைய ராஜினாமா கடிதத்தை அவர் இருபத்தி ஏழு பதினொன்னு தொண்ணூத்தி நான்கில் ராஜினாமா கடிதத்தை கொடுக்கிறார்.
நான் ராஜினாமா பண்ண பேப்பரையும் காட்டுறாரு தொண்ணூத்தி நாலுல காட்டுறாரு.
தொண்ணூத்தி நாலுல ஆமா காட்டுறாரு.
ஆனா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு தொண்ணூத்தஞ்சு ஆகஸ்ட்ல, ஆகஸ்ட் மையத்துல ஆரம்பிக்கிறோம், தொண்ணூத்தஞ்சுலயும் பாதியில. அப்ப அந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அதிலிருந்து ராஜினாமா செய்யற அளவுக்கு ஒரு கடிதம் கொடுக்கறேன்னு சொன்னா என்னத்துக்கு கொடுத்தேன்? அது அதுக்கு முந்தைய பிரச்சனை இருக்குன்னு விளங்குது. அப்ப அது அரசியல் பிரச்சனை இருக்க முடியாது. ஏன்னா தமுக காரணம் இல்ல, தமுகங்கிற சிந்தனையை வராத காலத்திலேயே, அப்படி ஒரு கற்பனை கூட காணாத காலத்திலேயே ஓராண்டுக்கு முன்னாடியே நான் அதிலிருந்து விலகிக் கொள்வதாக ராஜினாமா கடிதம் கொடுக்கிறேன்.
தமுக காரணம்.
அதுல காரணம் நான் அதுல சொல்லல, என்ன காரணம்னு சொல்லல. ஆனா ராஜினாமா கொடுக்குறேன், என்னால் ஆலோசனை வழங்க முடியாதுன்னு கொடுக்கிறேன். ஒரு ராஜினாமா கொடுக்கிற அளவுக்கு நான் போறேன்னு சொன்னா ஒரு சூறாப்பு கமிட்டியில இருந்து அந்த அவர்களுடைய நடவடிக்கை செயல்பாடுகளை வெறுத்து நான் கொடுத்திருப்பேனா, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி தமுமுக ஒண்ணு உண்டாகும் இல்முல் கைபுல மறைவான ஞானத்தை கொண்டு அறிந்து அப்படி ஒண்ணுக்காக வேண்டி நான் வந்து இது பண்ணுவேனா? இது வந்து அந்த தமுமுகவுக்கு தான் காரணம் என்று சொல்வது வந்து தப்பு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அந்த கேசட்லயே நான் வந்து தமுமுக பத்தி சொல்லும் பொழுது தமுமுகவுல குடிகாரன் இருப்பான், தமுமுகவுல சுதாட்டம் பண்றவன் இருப்பான், அவன் இருப்பான், இவன் இருப்பாங்கிற மாதிரி ஒரு வாசகம் நான் சொல்லியிருக்கிறேன். அதை அப்படி தூக்கி போட்டு பிரேம் அவர் எடுத்து போட்டு ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிச்சு, பாத்தீங்களா என்னமோ நம்ம இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவன் மாதிரி பாருங்க, குடிகாரங்களுக்குள்ளதான் ஆகிறதுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேம் எடுத்து போட்டிருக்கிறார். அந்த எது வரைக்கும் வெட்டுனாங்களோ அதன் தொடர்ச்சியை நீங்க பாத்தீங்கன்னா அதுல நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு விளங்கும். நான் தொடர்ச்சியை சொல்லிடுறேன், நீங்க கேசட்டை போட்டு பாத்துக்கலாம்.
அதே எடுக்கலாம்.
அந்த வாசகத்தை சொல்லாட்டம் அந்த கருத்தை சொல்றேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டா, தௌஹீது இயக்கங்கள் என்பது வந்து தீனு இபாதத்து இவைகளை செம்மைப்படுத்துவதற்கு உருவாக்கப்பட்டது கருத்து. அந்த வாசகம் இருக்காது அதுல, இந்த கருத்து அந்த கேசட்ல இருக்கும். தமுமுக என்பது இந்த சமுதாயத்துக்கு உலகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு பிரச்சனைகளுக்காக வேண்டி போராடுவதற்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு. இதுல வந்து தமுமுகவுல குடிகாரன் இருப்பான், பலதரப்பட்டவன் இருப்பான், பிறகு அவன் இதனுடைய தொடர்புகளால் திருந்துவான். இந்த வாசகங்கள் இருக்குது, இந்த தொடர்புகளால் திருந்துவான். அதே நேரத்தில் வந்து தமுமுகவுல நாங்கள் என்ன செய்யறோம்னு கேட்டா, அதுல ஊழல் பண்ணவன் கரப்ட் உள்ளவன் தெரிஞ்சா நீக்கிறோம். தௌஹீதுன்னு சொல்லக்கூடிய நீ பரிசுத்தமா இருக்க வேண்டிய சொல்லக்கூடிய இயக்கத்துல இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்தா அவனுக்கு நீ ப்ரமோஷன் கொடுக்குற அப்படின்னு நான் அதுல சொல்றேன். அந்த சாராம்சம் எப்படி வருதுன்னா, இதுல எல்லாம் பலதரப்பட்டவன் இருந்து அவனா திருந்துவாங்க நம்ம எதிர்பார்க்கிறோம். இதுல அவன் இருந்தால் கூட தப்பு இல்ல, அதுல இருக்கக்கூடாது. தௌஹீதையே அடிப்படைன்னு சொல்லி முழுக்க முழுக்க தீன் அடிப்படையில் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தின் தலைமையை வந்து நீ வந்து பொம்பளை பொறுக்கிட்டையும் ஊழல் பண்றவன்ட்டையும் திருட்டு பண்றவன்ட்டையும் கொடுக்க கூடாதுப்பா, நாங்க இங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு சில உதாரணங்களையும் காட்டி திருச்சி ரஹமத்துல்லா வரைக்கும் காட்டுறேன், அதையும் போட்டு காட்டி அதுக்கு பதில் சொல்லல அவங்கள.
தமுகவை பொறுத்தவரையில அது தீனை நிலைநாட்டக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. சொல்றார். தமுகங்கிறது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரர்களே. தமுக தமுக என்று சென்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களை நான் சொல்லவில்லை, உங்களுடைய அமைப்பாளர் சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? தமுக என்பது தீனை தீனை நிலைநாட்டக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல. அப்படின்னா தீனை நிலைநாட்டுவது இல்லைன்னா அப்ப தீன தீனை என்னது இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பா?
தமுகங்கிறது ஒரு பெரிய தீன நிலைநாட்டக்குள்ள இயக்கம் இல்ல, அது மார்க்க சம்பந்தப்பட்ட வேலை தான். துன்யாவில் நமக்கு பிரச்சனை ஏற்படாம அது மார்க்கம் சொன்ன கடமைக்காக வேண்டி உள்ளதான் இல்ல, அதுல பர்ஃபெக்டா உள்ளவன் தான் இருப்பான்னு சொல்ல முடியாது. தமுகவுல பலரும் இருப்பாங்க, தண்ணி அடிக்கிறவன் இருப்பான், குடிகாரன் இருப்பான், திருந்துவான். அவனோட இணைந்து நம்ம திருந்துவதற்காக வேண்டி அதுக்குள்ள முயற்சிகளை பண்றோம். இப்ப கமாலுதீன் மதனியுடைய நம்பிக்கை பிரகாரம் தமுமுக என்ற ஒரு இயக்கம் இஸ்லாத்துக்கு எதிரானதா இல்லையா, அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கறத முதல்ல நீங்க பார்க்கணும். இப்ப தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை அவர் சொல்லிக்கிட்டு வந்ததை கண்டு ஹாமித் பக்ரி என்ன பண்றாருன்னு கேட்டா, இதை நம்ம சரி பண்ணணும். இப்ப அனைத்து தௌஹீத் ஜமாத் கூட்டமைப்பின் தலைவராக இருக்கக்கூடிய ஹாமித் பக்ரி அவர்கள் என்ன பண்றாருன்னா, எல்லா தௌஹீதுக்காக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்றா அழைத்து இதை ஒரு பேசி தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரானதா உடன்பட்டதா, இதுதான் தலைப்பு. அது மாதிரி அவர் வந்து என் மீது சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, நான் அவருக்கு எதிராக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, இவைகளை பேசுவதற்கு என்று நாங்கள் ரெண்டு பேரும் தான் பேசணும் என்ற அடிப்படையில மற்றவர்கள் எல்லாம் பார்வையாளர் இருப்பாங்க. ஒரு கூட்டத்தை ஒண்ணு ஒரு கூட்டுறாரு, யாரு, ஹாமித் பக்ரி. எப்ப கூட்டுறாருன்னு கேட்டா ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கூட்டுறாரு. தொண்ணூத்தி ஏழுல தமுக ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல, இப்ப ரெண்டு வருஷமா இப்ப இவர் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இந்த கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தார் தமுக பத்தி, இஸ்லாத்துக்கு எதிராக போயிட்ட மாதிரி அப்படிங்கிற சித்தரிச்சிட்டு இருந்தார். அத வந்து நான் என்கிட்ட வந்து கேட்டாங்க, ஓகே குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரான நிரூபிச்சாருன்னா அடுத்த நிமிஷம் நான் விட்டுட்டு போயிடுறேன்.
கலைச்சிரும்
ஆமா இல்ல நான் நான் விளையிறேன், நான் ஒரு இயக்கத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து உண்டா நம்ம இஷ்டம் இல்ல, இது குர்ஆன் ஹதீஸுக்கு எதிரானதுன்னு அவங்க நிரூபிச்சாங்கன்னு ஆதாரம் காட்டினாங்கன்னா நான் அதுல இருந்து விலகிக்கிறேன், அப்படி இல்லைன்னா அவங்க ஒத்துழைக்கட்டும், இந்த சனி அந்த எதிர்ப்பை விட்டுட்டவங்க அவ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டேன்.
அவ்வளவுதான். நாம இஷ்டம் இல்லை அது.
இது எங்க நடக்குன்னா திருச்சி அரிஸ்டோ ஹோட்டல்ல ஒன்னு அஞ்சு தொண்ணூத்தி ஏழுல இந்த கூட்டம் நடக்குது. இதுல கலந்துகிட்டவர்கள் முக்கியமான ஆளுக்கு பேரை மட்டும் சிலரை சொல்றேன். அதாவது கே எஸ் ரஹமத்துல்லா இம்தாதி கலந்துகிட்டாரு. இவர் இப்ப தமுக எதிராக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு சவுதியில, அது அது தெரியும் மக்களுக்கு. ரொம்ப ரெண்டு வருஷம் நம்மள்ட்ட ஒரு வருஷம் ஒரு வருஷம் போட்டுட்டு இருக்கிறாரு. இவர் அதுல கலந்து கொண்டிருக்கிறார். கமாலுதீன் மதனி அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அப்துல் காதிர் உமரிங்கிறவர் கலந்து கொண்டிருக்கிறார், கையெழுத்து இருக்குது. அப்புறம் எம் ஏ எஸ் சையத் அகமது கலந்து கொண்டிருக்கிறார். அய்யூப் அலி என்பவர் கலந்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி முகமது அலி ரஹ்மானி கலந்துகிட்டு இருக்கிறாரு. சுலைமானு, அதுக்கப்புறம் அப்படி எடுத்துருங்க, பேரையும் சொல்லிடுறேன், நீங்க எடுத்துருங்க.
இது அப்படியே எடுத்துடலாம்.
இதுல நான் கலந்துகிட்டு இருக்கேன், மொஹிதீன் பக்ரி கலந்துட்டு இருக்கிறாரு, சைஃபுல்லா ஹாஜா இருக்கிறாரு, ஹாமித் பக்ரி எல்லாம் இருக்கிறாரு.
இது என்ன பேசப்பட்டதுன்னு பார்ப்பேன்.
சரி, இதுல பேசி எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்கிறோம். இந்த மினிட்ல இந்த மினிட்ல வந்து எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்கிறோம்.
எடுங்க. இது
இந்த கையெழுத்துல வந்து முதல் கையெழுத்து வந்து ரஹமத்துல்லா இம்தாதியுடைய கையெழுத்து தான்.
எப்படி
இந்த அந்த பேஜ்ல வந்து முதல் கையெழுத்து யாருடையதுன்னா ரஹமத்துல்லா. இந்த பக்கம் இந்த சைடு வாங்கம்மா, இந்த பக்கம் எந்த பேஜ்? முதல் கையெழுத்து வந்து கே எஸ் ரஹமத்துல்லா இம்தாதி, ரெண்டாவது கையெழுத்து வந்து கமாலுதீன் மதனி. இது ரெண்டு பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
பின்னாடி பின்னாடி பார்த்துக்கலாம். அடுத்த
பின்னாடி பின்னாடி உள்ள கையெழுத்தையும் காட்டுங்க. இவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மொத்தம். அது எத்தனை? அடுத்த பேஜ் பாருமா, எத்தனை பேருமா மொத்தம்? நம்பரை காட்டு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அப்படி வா.
முப்பத்தி எட்டு இருக்கும்.
முப்பத்தி எட்டாவது சைஃபுல்லா ஹாஜா கையெழுத்தோட முடியுது. சரியா? அப்ப முப்பத்தி சரி என்னுடைய கையெழுத்தும் இருக்குது அதுல. அப்ப முப்பத்தி எட்டு பேரும் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் மேற்ற வாசிட்டு போக்கஸ் பண்ணுங்க, அதுதான் சரியா வரும். அதுல நடந்த வாசகத்தை அப்படி வாசிக்கிறேன். காயல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காயல் பட்டணம் தாருல் ஹதீஸ் சார்பில் இன்று ஒன்னு அஞ்சு தொண்ணூத்தி ஏழில் திருச்சி அரிஸ்டோ ஹோட்டலில் வைத்து, இந்த வைத்துங்கிற வாசகத்தை வளைக்குன்னு அவர் வாசகம் எதுக்கத்துல வைத்துன்னு எழுதுவார். அவர் எழுதுனது அவர் தான். அப்படி காப்பி எடுத்திருக்கு. இந்த வாசகத்தை எழுதுனதே கமாலுதீன் பேப்பர்ல எழுதி கொடுக்க அதைத்தான் எடுத்திருக்கு.
எழுதுனது யாரு? ரைட்டு.
அவர் எப்பவுமே இந்த வைத்து போடுவாரு. அதில் வைத்து ஆலோசனை நடைபெறும், இதில் வைத்து நடக்கும் தான் போடுவாரு. பள்ளிவாசலில் கூட நடக்கும் போடுவாரு, பள்ளிவாசலில் வைத்துன்னு போடுவாரு. இந்த வைத்து அவருக்கு ட்ரேட் மார்க். அவரே எழுதி கொடுத்த வாசகம் என்ன, நான் பார்த்து நான் தான் கரெக்ட் பண்ணி தருவேன் பிடிவாதம் பிடிச்சி அவர் கையில எழுதி கொடுத்து நகல் பண்ணது. நீங்களா எழுதிட்டா கூட கூட எழுதிருவீங்க, என்ன பேசணுங்கிறத நான் தான் எழுதணும்னு சொல்லிட்டு அவர் எழுதி இப்படி எழுதி தந்ததை நக்கல் பண்ணது. அதை விளங்கிக்கணும். அப்ப திருச்சி அரிஸ்டோ ஹோட்டலில் வைத்து ஒரு கலந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் J.A.Q.H தலைவர் எஸ் கமாலுதீன் மதனி மற்றும் டி எம் எம் கே மாநில அமைப்பாளர் பி ஜெயினுலாபுதீன் உட்பட முப்பத்தி எட்டு மௌலவிகள் கலந்து கொண்டார்கள். அதில் கீழ்காணும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒன்னு, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது முதல் இதுவரையிலும் உள்ள அதன் செயல்பாடுகள் பற்றி கூட்டத்தில் பரிசீலனை.